அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸில் இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு முறை பழக்க வழக்கத்தில் எண்ணற்ற நோய்கள் புதுசு புதுசாக வந்த வண்ணம் உள்ள இரு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நோய்கள் எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மக்கிட்டே இருக்குது. நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிட்டாவே போதும், நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம். அப்படி நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய மருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கில் இந்த ஜிபிகே ஹெர்பல்ஸில் நூற்றி எட்டுன்னு ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கு. இந்த மருந்தை காலையிலையும் நைட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னாவே போதும். சாப்பாட்டுக்கு பின்னாடி ரத்தத்தை சுத்தப்படுத்துது, மலச்சிக்கலை சரிப்படுத்துது, உள்ளுறுப்புகளை சரிப்படுத்தி புதுப்பிக்க ஆரம்பிக்குது, நல்ல ஆரோக்கியத்தை எனர்ஜியை கொடுக்குது. இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அதை அதை பற்றி சொல்லணுன்னாக்கில் இந்த நூற்றி எட்டு மருந்து கூட சாம அரிசி, குதிரைவாளி, கருட சம்பா அரிசி, முருங்கைக்காய், குடைவாள் குடைவாழை அரிசி, இந்த அரிசிகளை பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், மளிகை கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே இருக்குது. அதை நீங்கள் வாங்கி தினமும் உணவுகளோடு சேர்ந்து உணவாக சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். நல்ல ஆயிலும் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இது செய்யுங்க. நீண்ட ஆயிலும் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க இப்போ சொன்ன சாம அரிசி, குதிரைவாளி அரிசி, கருட சம்பா அரிசி, குடவாழை அரிசி, முருங்கைக்காய், இந்த மாதிரி ஐட்டங்களை எடுத்துகிட்டு ரெகுலராக டெய்லி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்கனாவே போதும். இது கூட அந்த நூற்றி எட்டு மருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கனாவே போதும். இதனுடைய காம்பினேஷனில் அருமையாக வேலை செய்யுது. உடம்புல ஒரு நோய் வராமல் பாதுகாக்கும். இதை எடுக்கும்போது நம்ம கடையில் சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள்லாம் தொடக்கூடாது. நாக்குக்கு ருசியாக இருக்குதுன்னு நம்ம தொட்டங்கனாக்கில் வாயை கட்டணும். வாயை கட்டினாவே நிறைய பிரச்சனை சரியாகும். இந்த வாய்க்கு ருசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள்லாம் தொடக்கூடாது. இது தொடாமல் இப்போ சொன்ன ஐட்டங்களை மட்டும் ரெகுலராக ஒரு கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணாவே அவங்க உடம்பும் ஆரோக்கியமும் அவங்களால உணர முடியும். இந்த மருந்து நூற்றி எட்டு மருந்து கூட இதெல்லாம் இந்த ஐட்டங்களை எடுத்துகிட்டு வரும்போது அருமையாக வேலை செய்யும். இந்த நூற்றி எட்டு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நூற்றி எட்டில் போகிற வாய்ப்பு அமையாது.
நூற்றி எட்டு மருந்து எடுக்கிறவங்களுக்கு நூற்றி எட்டு போக வேண்டிய நூற்றி எட்டில் போக வேண்டிய சூழ்நிலை வராது எப்போவுமே. ஏன்னா ஏ டு ஜெட் சகல நோய் நிவாரணி இந்த நூற்றி எட்டு. சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரையும் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான். இந்த மருந்து கூட இந்த அரிசி உணவுகளையும் இந்த காய்கறிகளையும் எடுத்துகிட்டு வரும்போது அருமையாக வேலை செய்யுது. நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் இருக்கணும் வாழணும்னு நினைக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.